வணக்கம். விஜய் தலைமையில் நாளை தவெகவின் மாவட்ட செயலாளர்கள் அவசர ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகளுடன் இந்த ஆலோசனை நடைபெறுகிறது. சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நாளை காலை 10 மணிக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் பணிகள், சிறப்பு தீவிர திருத்தம், அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு பயணம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்கள் தற்பொழுது தவெகவில் இணையக்கூடிய நிகழ்வு அடுத்தடுத்து அரங்கேறி வரக்கூடிய சூழலில் இது குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருந்த தவெக தற்பொழுது அரசியல் பணிகளில் வந்து பார்த்தோம்னால் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து மக்கள் சந்திப்பு பயணங்களை நடத்துவது, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பணிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக விரைவில் தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். மீண்டும் நேற்று புதுச்சேரியில் மேற்கொண்ட அதே சுற்றுப்பயண வடிவில் தமிழகம் முழுவதும் அவருடைய சுற்றுப்பயணம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ரோட் ஷோ வடிவில் இல்லாமல் பொதுக்கூட்ட வடிவில், அதாவது விஜயோட பிரச்சார வாகனத்தில் நின்றே பேசக்கூடிய வகையில் திட்டமிடப்படும் என தெரிய வருகிறது. அவருடைய முதல் சுற்றுப்பயணம் சேலத்தில் துவங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் தென் மாவட்டங்களில் அவர் முழுமையாக பயணம் மேற்கொள்ளவில்லை. ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்னும் செல்லாத நிலையில் அது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. வைத்தியலிங்கம் உள்ளிட்டோர் கட்சியில் இணைவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை இணைப்பது குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என தகவலானது வெளியாகி இருக்கிறது. நாளை ஆலோசனை கூட்டத்தில் விஜய் அவர்கள் பங்கேற்பார் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது.